Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபோர்ஸுடைய பல்வான் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபோர்ஸ் பல்வானில் 500 அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 50 HP வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் 2022 மாடலுங்க. நவம்பர் மாதத்தில் தான் வந்து எடுத்திருக்காங்க. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 25 registration ஆன வண்டிங்க. பவர் ஸ்டெரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 281 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பெட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. 2022 மாடல் வண்டிங்க. இந்த ஃபோர்ஸ் பல்வான் 500 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 6 லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. 6 லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. வண்டி தேவை இருக்கிறவங்க மட்டும் ஓனர் தரப்புலேருந்து வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோர்ஸ் பல்வானில் 500 மாடல் வண்டி 50 HPயில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.